ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi
ஏய் பிரிஸ்கா சொல்லு, அப்போ தான் வீடியோ பார்ப்பாங்க.
hi.
எப்பா ஆ இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிற? தவா கறி.
இறால் gravy, இறால் கிரேவி,
ஆ இறால் கிரேவி ப்ளஸ் ஒரே video தான்.
chicken
ம்
chicken tawa.
Chicken தவா கறி.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
ம் நம்ம சேனலில் குக்கிங் வீடியோ போட்டு ரொம்ப நாளாகிடுச்சு, அப்படி தானே நிசா?
அதுக்கப்புறம் ஆ
ம் எத்தனை மாதம் ஆயிடுச்சு? மூ மூணு மாதம் ஆயிடுச்சு. என்னடி தடவிக்கிட்டு கிடக்கிற?
இல்லை, இப்போ இங்கே பட்டை கிராம்பு பாக்கெட் எடுத்துட்டு வந்து வச்சுருக்கேன்.
அதான் இல்லை, ஒரு சாமானும் வழக்கமும் கிடையாது, வழக்கமும் கிடையாது.
ஏ, இப்போ இங்கே இருந்துச்சு.
போய் எடுத்துட்டு வாடி, போடி எடுத்துகிட்டு வாடி,
சரி, அதை எடுத்துகிட்டு வந்து போடுவோம்.
எடுத்து. ஏய் ஃபஸ்ட்டு ப்ராப்பராக எப்படி குழம்பு செய்யணுமோ அதை தான் நீ செய்யணும். போ எடுத்துகிட்டு வா போ. ஆ
எண்ணெய் வந்து காஞ்சிச்சு. இது கூட பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுக்குவோம். அது கூட வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணது.
பெரிய வெங்காயம்.
அப்புறம் பச்சை மிளகா ரெண்டு.
இதுக்கு இப்போ இறால் கிரேவி செய்றியா?
ஆமாம்,
ம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, ஏன் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க, சந்தோஷமாக வீடியோ போடுங்கன்னு.
எனக்கு தெரியும்.
ஆ நிஷா முடியை பார்த்து கண்ணு வச்சுருங்க எல்லாரும்.
வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை நல்லா வந்து ப்ரௌனாக வதக்கிக்கணும்.
ம் வேறு என்ன பிள்ளை, ப்ரௌனாக வரக்க வதக்கணுமா?
ஆமாம்.
ம் தவா கறிக்கு இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு தோசைகள்லாம். வேறு என்ன அன்றைக்கி நம்ம வீட்டில்
என்னடாம்மா,
நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு?
என்ன சாப்பாடு தான் சாப்பாடு.
இறால் கிரேவி, தவா கறி.
ம், நீ திங்க மாட்டேன்.
தொடக்கூட மாட்டேனே, என்னதுக்கு நான் தொடுறேன்?
ஏ, சட்டியை நக்கி வலிச்சு எடுத்தோம் பிறந்த நாள் அன்னைக்கு தொடவே வரல.
பிறந்த நாள் அன்றைக்கின்னு வயிற்று பசியாக இருந்துச்சு, அதனால். ஆ இன்னையோட இன்னைக்கு மட்டும்தான் நிஷா வந்து ஃப்ரீ, அதனால தான் ஒரு குக்கிங் வீடியோ. நாளையிலேருந்து
பிஸி அப்படியே ரெக்கை கட்டி பறந்துக்கிட்டு இருப்போம்.
காலையில் ஒம்பது மணிக்கு பிள்ளைங்களை கிளப்பி விடணும். பத்து மணி வரைக்கும் ஆளை பிடிக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு பிடிக்க முடியாது ஆளை வெடி எடுக்கிறதுக்கு. சாப்பாடு கட்டிக்கிட்டு சாப்பாடு அப்புறம் சா மத்தியானம் நாலு மணிக்கு பிடிக்க முடியாது.
அப்புறம் சாயந்தரம் நாலு மணிக்கு.
அது இடையில ஒரு அரை மணி நேரம் தூங்கிடுவா, அப்படியே ஒரு தூக்கத்தை போட்டுருவா.
ஆமாம் ஆமாம், குளு குளு குளுன்னு தூங்க. ஒரு நாளாவது நான் படுத்திருக்கேன்னு சொல்லு. படுத்தா அன்னைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னு கண்டுபிடிச்சிருங்க.
நான் கூட்டிகிட்டு போனேன்ல.
நீ கிழிச்ச
ம் பதினோரு கோழி குஞ்சு அடை வச்சா ரெண்டு குஞ்சு தான் நிற்கிது.
எல்லாம் இதாயிடுச்சு, மவுத்தாயிடுச்சு.
நீ ஒரு பதினோரு பிள்ளைய பெற்றுக்கிட்டீன்னு வச்சுக்க, ம் அதில் எத்தனை பிள்ளையெல்லாம் செத்து போக விடுவியா?
மனுஷனுக்கும் கோழி குஞ்சும் வித்தியாசம் இல்லையா? கோழி குஞ்சு என்ன அப்படிதான்.
புள்ள புள்ள மாதிரி பார்த்துக்கணும். ம் நிஷா இப்போ வரைக்கும் தான் இதில் சமைச்சிக்கிட்டு இருப்பா. நாளை மறுநாள்லேருந்து டேபிளில் வச்சு சமைச்சிக்கிட்டு இருப்பா. ஏன்ப்பா?
ஒரு அடுப்பு.
இப்போ ஆர்டர் போட்டானா இத்தினோண்டு சிலிண்டர் அது ரெண்டு வதக்கே முடிஞ்சு போயிடும்.
ம் அடுப்பு வந்துடும். வதக்கம்லாம் முடிய முடியாது. சே, காசு மொத்தமும் போயிடுச்சு. ஐம்பது ரூபாயில வந்து நிற்கிது. ஆறாயிரம் ரூபா ஐம்பது ரூபாயில வந்து நிற்கிது. என்ன காரணம்?
ஆடாதடா ஆடாத நீ காசு அடிக்காதடி ஆடிட்டு ஐம்பது ரூபா.
ஏய் விடுறி, நான் ஏதோ வீண் செலவு பண்ணால் அது தப்பான செயல்.
யாரு
ம் இது வீண் செலவு இல்லையா? இந்த ரோஜா பூவெல்லாம்
ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு.
மல்லித்தழை.
மல்லித்தலை இது இறால் கிரேவி அதானே செய்கிற?
ஆமாம்,
ஆ என்னப்பா ஏதாவது பேசுப்பா, ஒன்றுமே பேசாமல் நீ பாட்டு.
தக்காளி பேஸ்ட் ரெண்டு.
ம் நிஷா செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பிறந்த நாள் அன்னைக்குன்னு செஞ்சு கொடுத்தா செம்ம டேஸ்ட்டு. ஆ
ஆமாம்,
அதில் நானும் என் மவளும் வளைச்சி வளைச்சி தொடச்சி தொடச்சி சாப்பிட்டோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன்.
ம் வேற?
அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள்.
ம் அடுப்பை இடத்த மாற்றணும் நிஷா. ம் என்ன
எங்கே வந்து
இந்த பக்கெட்டை எப்போதும் இருந்த இடத்துல வை.
அங்கே தண்ணி நிறைய வருது.
தண்ணி நீங்கள் போட்டு ஒலையாக போட்டுக்கிட்டு ஆக்கிடு. இது என்னப்பா?
இது வந்து ம மல்லி, மிளகா, மிளகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் பட்டை கிராம்பெல்லாம் சும்மா பேனில் வதக்கிட்டு அரைச்சது.
இந்த பொடி எப்பவும் நிஷா அரைச்சி வச்சுக்குவா. ஆ கரெக்டு தானே?
அதான் உருளைக்கிழங்குக்கெல்லாம் போடுறது.
உருளைக்கிழங்குக்கு. ஆ
செல்வாக்கு இதை அரைச்சி போடுறது எது செஞ்சாலும் பிடிக்கும்.
ம் அந்த சூப்பு, அந்த உருளைக்கிழங்கு வறுவல் எனக்கு இப்போ ரீசெண்டாக பிடிக்கிறது.
அப்படிதானே?
இன்றைக்கி நைட் நான் ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன், என்ன தான் சாப்பாடு இருந்தாலும் தக்காளி தொக்கு சாப்பிட்டு ரொம்ப நாளாகிடுச்சு. நிஷாவோட ஸ்பெஷலே வந்து ஸ்பெஷல் வந்து தக்காளி தொக்கு தான்.
அப்புறம் ஆள்லாம் சொல்ல மாட்டியா?
ஏய் திம்பண்டி நீங்கள் மட்டும் தின்ட்டு போயிடுவீங்களா?
நீ தான் சொன்ன.
தக்காளி தொக்கு அது தின்னு ரொம்ப நாளாயிருச்சு நிஷா. ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. இது என்னது? மிக்சியை கழுவி.
தண்ணி
ம் என்னம்மா விற்கிதே?
அது பாட்டு விற்கணும்.
ரெண்டு கிலோ நூறுரூவா, ரெண்டு கிலோ நூறுரூவா. உப்பு, கல் உப்பு, ஆ தூள் உப்பு.
தூள் ஒரு ஸ்பூன் அது.
நிஷா இந்த அடுப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அன்னதானம் பண்ணிட்டா. ஆமாம். இப்போ என்ன கறியாடி இறாலா? ம். இறாலு அரை கிலோ இரநூறுவாங்க.
ஒரு கிலோ நானூறுரூவா.
ம். ஒரு கிலோ நானூறுரூவா.
அரை கிலோ எடுத்து யாருக்கு பத்து சொல்லுங்க பாப்போம். இறாலு பிடிக்குமா இவருக்கும் மவளுக்கும் ரொம்ப பிடிக்குமா. இப்போ வீட்டில் அஞ்சு பேர் சாப்பிடுவோம். எங்கள் அத்தை வந்து சாப்பிட மாட்டாங்க.
எங்கள் அம்மா சாப்பிடாது.
நாங்கள் அஞ்சு பேர்னா எங்கள் மாமனார் தரணிசும் இறால் சாப்பிட மாட்டாங்க.
தார்னிஸும் சாப்பிட மாட்டான். தார்னிஸ் சாப்பிட மாட்டான்.
இப்போ நாலு பேர் தான் இந்த இறால் சாப்பிடணும். அரை கிலோ இறால் நாலு பேர்த்துக்கு.
ம்
யாருன்னா செல்வா, நிஷா, பிரியா, எங்கள் மாமனார் செல்வாட அப்பா, நாலு பேர்.
ம். இது மட்டும் என்ன தனியாக தவா கறி
அது தனி ஸ்பெஷல்.
ஸ்பெஷல். அது யாருக்குன்னா அவன் மவனுக்கு மட்டும் ஊட்டி விடுவா. மவன் ம்
நீ திங்க மாட்டிய, நீ திங்க மாட்டிய.
திங்கிற திங்கலை.
ம்
அது வந்து த தனியாக யாருக்குன்னு வாங்கினது மவனுக்கு.
அவன் சாப்பிட மாட்டான்.
அவன் ஸ்பெஷல். இறால்லாம் சாப்பிட மாட்டான், அதனால் அவனுக்கு. ஆப்பிள் செடி போச்சு.
ஏன் போச்சு? நல்லா தான் வளரும், நல்லா வளரும்.
கவிச்சி தண்ணியை ஊற்றுறதுல. ம். இப்போ என்ன பிள்ளை
கொதிக்கணும்.
அடுப்பை எரிச்சு விட்டால கொதிக்கும்.
எரியுது, நல்லா தான் எரியுது.
ம். நல்லா எரிச்சு விடு. ஆ ஆமாம், பொங்கல் பொங்கல்னு பயலுவ பேசிக்கிறாங்க. பொங்கலுக்கு என்ன கரும்பு எங்கே வாங்க போகிற?
தோட்டத்தில் வாங்க, எப்பயும் எங்கே வாங்க, தோப்பில் தானே வாங்க.
ம். அஞ்சு வருஷமாக அங்கே தான்.
இப்போ வந்து இறால்.
இறாலா இவர் இறக்குறத காமி.
ம்
ம். ஆனால் உரிச்சா கால் கிலோ தான் வரும் போல இருக்கு.
பாக்கெல்லாம் நிறையா இருக்கும், உரிச்சா அவ்வளோதான்.
ம்.
இது கொதிச்சா கொஞ்சோண்டு தான் வரும்.
அது ரொம்ப வேக வச்சா ரப்பர் மாதிரி ஆயிடுதுடி. அன்னைக்கு நீ வே வேக வச்சு ரொம்ப கொதிக்க வச்சு ரப்பர் மாதிரி ஆயிடுச்சு.
அது லேசாக வேந்தாலே அப்படி தான் வந்துடும்.
ம்.
அவ்வளோதான் இறால்.
அவ்வளோதானே கிரேவி?
ஆ கொதிச்சு வந்தால் கிரேவி.
சரி ஓகே. ம். இன்னும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் தவா கறி அடுத்தது நிஷா செய்ய போகிறா. ஆ
இதை இது வேந்து கொதிச்சிச்சுன்னா எடுத்து வச்சுட்டு அடுத்தது
தவா கறி. ஓகே, இறால் கிரேவி முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு சிக்கன் தவா கறி. ம்.
அதுக்கு வந்து கறியை வந்து அவிச்சுக்கணும்.
கறி அவிச்சிட்டியா?
ஆ நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும்.
ம். தவாவை வச்சிடணும், நல்லெண்ணெயை ஊற்றிக்கணும். இந்த துரைக்காக மட்டும்தான் சிக்கன் தவா.
அதுக்கப்புறம் அப்புறம் இந்த எனக்கு வறுத்த அவிச்ச கறியில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு கலக்கி வச்சிடணும்.
நீ சாப்பிட்றதங்க அவ்வளோதானே தவா கறி. அந்த பொடி, ஆ நிஷாவோட ரகசிய பொடி.
கலக்கி வ கலக்கி வச்சதில் வந்து இந்த மல்லித்தூள், மிளகா, மல்லி, மிளகா, இந்த மிளகு சீரகம் போட்டு அந்த பொடியை வந்து கொஞ்சமாக அப்படியே அவ்வளோதான்.
மீன்
மீன் இல்லை பாப்பா இது.
சாரி, எனக்கு
சிக்கன் இது கூட மல்லித்தழை.
ம் ஆஹா, இது எவ்வளோ நேரம் பிரட்டி பிரட்டி எடுக்கணும்?
அது அவிச்ச கறி தானே, சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மசாலா ஒட்டுற வரைக்கும்.
பத்து நிமிஷம்.
ம் இதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. எங்கள் தியா பாப்பாவுக்கு இறால் கிரேவி, செல்லக்குட்டிக்கு சிக்கனு, இவருக்கு இந்த பிள்ளைக்கு வந்து தவா கறி.
எனக்கு இறால்
இவர் இது திங்க மாட்டார் இறால், அவங்க சிக்கனு திங்க மாட்டாங்க.
எனக்கு இறால் வண்டியெல்லாம் பிடிக்கும்.
ம் எது வேணாலும் சாப்பிட்றதாங்க.
வகை வகையாக அம்மா சமைச்சு தர அம்மா இருக்கும். சாப்பிட உங்களுக்கு என்ன?
வகை வகையாக வாங்கி தர அப்பா இருக்கேன்.
ஆ சாப்பாக்கு சாப்பிட உங்களுக்கு என்ன வருத்தம்?
ஆ ஆ என்ன வேணும் உனக்கு?
இருக்கு. கொட்டி கொட்டி கிடக்கு.
ம் சாப்பிடுங்க. என்ன ஊத்துறியே, என்ன வறண்டு போய் கிடக்கு, என்னமோ செத்த நாட்டுக்கோழி மாதிரி கிடக்கு.
இரு இரு இரு, செத்த கோழியை தான் வெட்டி கொடு கொடுத்துருக்காங்க. வெட்டினா கோழி என்ன வேணும்? செத்து போயிடும்.
சரி, நாங்கள் சாப்பிட போகட்டுமா? அதை கொஞ்சம் பெரட்டு பெரட்டுனீங்கன்னா கொஞ்சம் அப்படியே காமிக்கலாம் வீடியோவில்.
இரு வரேன், கையெல்லாம் கழுவிட்டு தான் மசாலாவை பிரட்ட முடியும்.
இதுதான் தவா கறி.
கரண்டியை பிடிச்சி மறுபடியும்
கவாக்கரியா?
காவா கறி இல்லை,
கவாக்கரியான்னு கேட்டேன்.
தவா தவா.
தவா.
தவான்னா தோசைகள்.
ம்
இந்த தோசைக்கல் கறியா?
ஓகே. ஏனானி சார்?
தோசைக்கல் கறி.
ம் சூப்பராக இருந்துச்சா?
ம் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எனக்கு மல்லித்தழை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.
ம் நாளை குக்கிங் வீடியோ பார்க்கலாம்.
ஆமா.